அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் உண்ணக்கூடிய சோறு நெல்லிலிருந்து வருகிறது. அந்த நெல் எவ்வாறு விதைத்து எவ்வாறு நாற்று நடப்படுகிறது என்பதை பற்றி இந்த காணொளியில் காண்போம். நெல் நாற்று விடுவதற்கு முன்பு ஒரு சமமான இடங்களை தேர்வு செய்து எவ்வளவு நாற்று விடுகிறோமோ அதுக்கு ஏற்றாற்போல பாத்தி கட்டி தண்ணீர் தேங்கும்படி நல்ல முறையில் சேறு தழும்ப, அதாவது நாற்றங்கால் தயார் செய்ய வேண்டும். இப்பொழுது அவ்வாறு நாற்றங்கால் தயார் செய்யப்பட்டு நெல் நாற்று விடப்பட்டுள்ளது. இங்கு இங்கு நெற்பயிர் முளைத்து வெள்ளை மற்றும் சிறிய பசுங்கலரில் முளைத்துள்ளது. இதுவே நல்ல முறையில் நெல் நாற்று முளைத்துள்ளது என்பதற்கான சிறந்த ஆதாரமாகும். இதனை அதாவது நல்ல முறையில் பேணி பாதுகாக்க வேண்டும், உரமிட வேண்டும். இப்பொழுது இந்த இடமானது நெல் நாற்று நடுவதற்கு ஏற்றாற்போல நல்ல முறையில் இடம் சேறு தழும்ப கலப்பி, அதாவது நாற்று நட ஏற்றாற்போல செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கீழே இருக்கும் பகுதிகளிலும் நாற்று நட ஏற்றாற்போல இடம் நல்ல முறையில் பக்குவப்படுத்தியுள்ளார்கள். இங்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல முறையில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. நெல் நடுவதற்கு இதுவே மிக அடிப்படை தேவையாக உள்ளது. இப்பொழுது நாற்றங்கால், அதாவது நெல் நாற்று விட்டு சுமார் இருபத்தைந்து நாட்கள் கழித்து அது நடவைக்கு தயாராக இருக்கும். அப்பொழுது இப்போ இப்பொழுது அங்கே செல்வோம். இங்கு நெல் நாற்று நடுவதற்கு ஏற்றாற்போல நல்ல முறையில் நெல் நாற்று வளர்ந்து நிற்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரிகிறது, நெல் நாற்று நடுவதற்கு ஏற்றாற்போல உள்ளது. இங்கு அதாவது நாற்றங்காலில் நாற்று பிடுங்கி கட்டுக்கட்டாக வைத்துள்ளார்கள். அதாவது இந்த நெல் நாற்று நாளை நடுவதற்கு தயாராக உள்ளது என்பதற்கு இதுவே ஒரு சிறந்த அறிகுறி. இந்த நெல் நாற்றில் சுமார் முப்பது முதல் நாற்பது நெல் சேர்வையாக கலந்து ஒரு கட்டு கட்டி வைத்துள்ளார்கள். இதுபோல அனைத்து நாற்றுகளையும் பிடுங்கி கட்டுக்கட்டாக கட்டி நாற்றங்காலிலிருந்து நடவை செய்யும் இடத்திற்கு எடுத்து சென்று இதனை அங்கங்கு நல்ல முறையில் நட வேண்டும்.
இப்பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா போதுமான அளவிற்கு தண்ணீர் உள்ளது. நாற்று நல்ல முறையில் நடுவதற்கு ஏற்றாற்போல் இங்கே உள்ளது. இங்கு மேலே செங்கல் கலரில் உள்ளது என்பது என்னென்றால் அதுவும் நெற்புல், அதாவது நாற்றங்கால் நாற்றங்காலில் உள்ள நெல் நாற்றுகளை கட்டுவதற்கு பயன்படும் நெற்புல். மீண்டும் இங்கே நல்ல முறையில் நடுவதற்கு ஏற்றாற்போல இடம் உள்ளது. நன்றி, வணக்கம். மேலும் அடுத்தொரு விவசாய குறிப்புகளுடன் விவசாய நிலத்தில் இருந்து பேச விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.